முதுமையின் வலி சிறுகதை. நான் பாலையா. வயசு எனக்கு எழுபத்தி அஞ்சு ஆச்சு. எனக்கு ஒரு மகன் ரகு, மருமகள் ராதா. பவின், நவீன் என ரெண்டு பேர பிள்ளைங்க இருக்காங்க. அறுபது வருஷமா காட்டு வேலை பார்த்த உடலையும் அன்பான மனைவியோடு வாழ்ந்த வாழ்க்கையும் அந்த நாட்களையும் நினைக்கும் போது நெஞ்சம் கனக்கிறது. என் மீனாட்சி இறந்து ஐந்து வருஷம் ஆச்சு. மனைவி இறந்ததுக்கப்புறம் நான் தனியாய் அழுத நாட்கள் பல. இன்று நான் என் மகன் மற்றும் மருமகளுடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அப்பா, உனக்கு ஒரு தட்டுல சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கோ. சாயங்காலம் ஆனதும் பவினையும் நவீனையும் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டுட்டு வந்துரு என்றான் ரகு. ரகு தன்னுடைய ஜாவா பைக்கை எடுத்து ஆபீஸ் கிளம்பிட்டான். எப்ப பார்த்தாலும் இப்படி கட்டில்ல உட்கார்ந்து எங்களையே பார்த்துக்கிட்டு இருக்காம நாங்க வர்றதுக்குள்ள பாத்திரம் கழுவி வீடு வாசல் சுத்தம் செஞ்சு வச்சிருங்க. மதிய சாப்பாடு பழைய சாதம்தான் இருக்கு. ஊறுகாய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுங்க. நானும் அவர் கூடவே கிளம்புறேன். நாங்க வர்றதுக்கு லேட்டாகும். வீட்டை பூட்டிக்கோங்க என்றாள் மருமகள் ராதா. நானும் அவர்கள் சென்றவுடன் ரகு வைத்து சென்ற சாதத்தை சாப்பிட்டேன். அது எனக்காக செய்யப்பட்ட தனி சாதம். ரேஷன் கடைகளில் கிடைக்கும் அரிசியில் எனக்கென்று தனியாக குக்கரில் சாதம் வைப்பாள் மருமகள். கடந்த ஐந்து வருஷமா எனக்கு தனி தட்டு, தனி டம்ளர், தனி போர்வை, தனி பாய், தனி இடம் என அனைத்தும் எனக்கென்று ஒதுக்கப்பட்டு விட்டன. நான் ஒதுக்கப்பட்டவன். நான் பயன்படுத்தும் பொருட்களும் ஒதுக்கப்பட்டவை. நான் வீட்டிற்குள் செல்ல அனுமதி இல்லை. காரணம் என் முதுமை. வயசாகிடுச்சுன்னா குடுக்கறத சாப்பிட்டுட்டு ஒரு ஓரமா இருந்துக்கணும் என்பாள் மருமகள். வராண்டாவில் ஒரு கட்டில் போடப்பட்டு அதன் மேல் உள்ள ஜன்னலில் எனக்கான இரண்டு அழுக்கு வேஷ்டி, மூன்று அழுக்கு சட்டை இருக்கும். அந்த இடத்தை தவிர வீட்டில் வேறு எங்கும் நான் செல்ல அனுமதி இல்லை.
பேரக்குழந்தைகளை நான் தொட்டு பேசக்கூடாதாம். பசங்க என்னோட பேசுனா மருமகளுக்கு பிடிக்காது. மதியம் பழைய சாதம் வைத்துவிட்டு சென்றாள் மருமகள். அதற்கு ஊறுகாய் வாங்க தெருமுனையில் உள்ள கடைவீதிக்கு சென்றேன். அங்கு என் வயது உள்ள முதியவர் ஒருவர் என்னிடம் பிச்சை கேட்டார். அவரை எங்கோ பார்த்தது போல் இருந்தது. சற்று உற்று பார்த்தேன். டேய் ராமநாதா, நீயா இது? என்னடா கோலம் இது? ஏண்டா இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க என்று தன் நண்பனை பார்த்து கேட்டார் பாலையா. மகனும் மருமகளும் வீட்டை விட்டு விரட்டி விட்டதாகவும் சாப்பிட வழியில்லாமல் பிச்சை எடுத்து கொண்டிருப்பதாகவும் கூறினார் ராமநாதன். உன்கிட்ட தான் சொந்தமா வீடு வாசல் எல்லாம் இருக்குதே, அப்புறம் ஏண்டா பிச்சை எடுக்கிற? மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். கல்யாணத்துக்கு அப்புறம் என் பையன் ரொம்ப மாறிட்டான். மருமகளும் என்ன கொஞ்ச நாளா ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டா. ஒரு நாள் என் பேர்ல இருந்த சொத்து எல்லாத்தையும் எனக்கே தெரியாம எல்லாத்தையும் அவங்க பெயருக்கு மாத்தி எழுதி வாங்கிக்கிட்டாங்க. உறவினர் ஒருத்தர் மூலமா இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நான் ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு மகனையும் மருமகளையும் பார்த்து கேட்டதுக்கு, வயசான காலத்துல சொத்தை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? கேட்டா கொடுக்க மாட்டீங்க, அதான் நாங்களே எழுதி வாங்கிட்டோம் என்றாள் மகனும் மருமகளும். நான் இனிமே சொத்தை வச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு விட்டு விட்டேன் நானும். ஆனால் அதுக்கப்புறம் என் வாழ்க்கை தலைகீழ மாறி போயிடுச்சு. அது வரைக்கும் என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்த மருமக இப்போ என்னை கண்டுக்கிறதும் கிடையாது. அது வரைக்கும் விழுந்து விழுந்து சாப்பா சாப்பாடு பரிமாறின மருமக இப்போ சாப்பாடு கேட்டாலே திட்ட ஆரம்பிச்சிட்டா. வீட்டில் ஒரு வேலைக்காரனை விட மோசமாக என்ன நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாள் போக போக சாப்பாடு வீட்டில் இருக்கிறது இல்லை. வேற வழி இல்லாமல் பிச்சை எடுக்க வந்துட்டேன். இப்போ நான் பிச்சை எடுத்தாச்சும் மூணு வேளை சாப்பிடுறேன். இந்த வயசுல இப்படி வெளியே வந்துட்டியே, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லைன்னா என்னடா செய்வ?
ஊர்ல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாடா இல்ல, அங்க எங்கேயாச்சும் போய் என் உடம்ப நானே பார்த்துக்க வேண்டாம் என்றார் ராமநாதன். நீ எப்படிடா இங்கே என்று ராமநாதன் கேட்டார். மருமகள் வச்ச பழைய சாதத்துக்கு ஊறுகாய் வாங்க வந்த கதையை சொன்னார் பாலையா. பென்ஷன் பணம் வர்றதுனால தாண்டா உனக்கு பழைய சோறாச்சும் கிடைக்குது. இனி அதுவும் வரலைன்னா உன் நிலைமையும் என் நிலைமையும் ஒன்னாதான் ஆயிரும். இதை கேட்ட பாலையா சுதாரித்து கொண்டார். ராமநாதன் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று மருமகள் வைத்திருந்த பழைய சாதத்தை இருவரும் பகிர்ந்து சாப்பிட்டனர். பழைய பாலையா, நீ வேணும்னா உன் மருமகளையும் மருமகனையும் சோதிச்சு பாரு. அவங்க உண்மையிலேயே உனக்கு வயசாயிடுச்சு பாவம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு கவனிச்சுக்கிறாங்களா, இல்ல உன்னோட பென்ஷன் பணத்துக்காக உன்னை கவனிக்கிறாங்களா, நல்லா யோசிச்சு பாரு என்று சொல்லிவிட்டு ராமநாதன் திரும்பவும் பிச்சை எடுக்க சென்று விட்டார். உனக்கு எப்பவாச்சும் என்ன பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் எங்கேயாச்சும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றார் ராமநாதன். சாயங்காலம் ஆனதும் பேர பசங்களை வீட்டிற்கு அழைத்து வந்தார் பாலையா. அன்று இரவு முழுவதும் சிந்தித்து கொண்டே இருந்தார். மகளை மருமகளையும் சோதிக்க முடிவெடுத்தார். மறுநாள் காலை மருமகளிடம் சென்று, மருமகளே, என்னுடைய பென்ஷன் பணத்தை இனிமேல் நானே வைத்துக்கொள்ள விரும்புகிறேன். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுது. மாத்திரை வாங்க வேண்டியிருக்குது. ஒவ்வொரு முறையும் உங்களிடம் கையேந்த மனசு கஷ்டமாக இருக்கிறது. உங்களை தொந்தரவு செய்ய விருப்பமில்லை. என்ன சொல்றீங்க? உங்க பென்ஷன் பணத்துல தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோமா என்று மருமகள் கோபமாக கேட்டாள். நான் அப்படி சொல்லலம்மா. அடிக்கடி மாத்திரை மருந்து வாங்க வேண்டிய தேவை இருக்கு. ஒவ்வொரு முறையும் கையேந்த வேண்டி இருக்கு. அதனால தான் சொன்னேன் என்றார் பாலையா. சரி, உங்க இஷ்டம். ஆனா இனிமே நீங்க இங்கே இருக்க கூடாது என்றாள் மருமகள். சாப்பாடு என்ன மரத்திலையா காய்க்குது? காசு வேணும் மாமனாரே, காசு வேணும். காசு இருந்தா தான் இந்த உலகத்துல எதையும் வாங்க முடியும், சாப்பிட முடியும், சாப்பாடு போடவும் முடியும். புரியுதா என்றாள் மருமகள். காசு இல்லைனா சாப்பு சாப்பாடு போட மாட்டேன் என மறைமுகமாக சொல்கிறாள் மருமகள் என்பதை தெரிந்து கொண்டார் பாலையா. மகன் ரகுவிடம் சொல்லி பார்ப்போம் என நினைத்து, மகனே ரகு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்பா. என்னப்பா பேசணும்? எல்லாத்தையும் என் மனைவி ராதா சொன்னான். என்னோட வருமானமும் அவளோட வருமானத்தையும் வச்சு கூட இந்த குடும்பத்தை நடத்த பத்தலப்பா. இது வரைக்கும் உங்க பென்ஷன் பணம் கொஞ்சம் உதவியா இருந்துச்சு. இப்போ அதையும் தரமாட்டேன்னு சொல்லி இருக்கீங்க. என்னால எல்லாரையும் வச்சு சமாளிக்கிற அளவுக்கு என் வருமானம் பத்தலப்பா. என்னால உங்களையும் சேர்த்து பார்த்துக்க எனக்கு தெம்பு இல்லப்பா. நீங்க இங்கே இருக்கிறதா இருந்தா உங்க பென்ஷன் பணம் கண்டிப்பா தேவைப்படும்பா. அப்படி இல்லைன்னா என்னால இந்த குடும்பத்தோட நிலைமையை சமாளிக்க முடியாதுப்பா. யோசிச்சு முடிவு பண்ணுங்க என்றான் ரகு.
மகனின் முடிவையும் மருமகளின் முடிவையும் தெரிந்து கொண்ட பாலையா, இதுதான் பாசமா, இவ்வளவுதான் பாசமா, இதுக்குத்தான் கஷ்டப்பட்டு காடு மேடு எல்லாம் வேலை பார்த்து ஒரு அரசு அதிகாரியாக வேலை வாங்கி ரிட்டையர்டாகி பெத்த பிள்ளைக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுத்து இங்கே இப்படி மானத்தை இழந்து இங்கே இவ்வளவு நாள் வாழ்ந்தோமா என்று நினைக்கும் போது பாலையாவுக்கு கண்களில் கண்ணீர் வந்தது. இரவு பதினோரு மணி. பாலையா அங்கிருந்த பேருந்து நிலையத்திற்கு விரைந்து சென்றார். ராமநாதனை சந்தித்து நடந்த அனைத்தையும் கூறினார். பின் விடிந்ததும் பாலையா ராமநாதனை அழைத்து கொண்டு முதியோர் இல்லத்தில் சென்று சேர்ந்தார். தன் பென்ஷன் பணத்தால் ராமநாதனுக்கும் சேர்த்து பணம் கட்டி ராமநாதனையும் கவனித்துக் கொண்டார். மகனுக்கும் மருமகளுக்கும் தான் எங்கு சென்று இருப்போம் என்பதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் இன்றுடன் ஒரு பாரம் குறைந்து விட்டதாக தான் நினைப்பார்கள். இனி நானும் அவர்களை நினைத்து கவலைப்படப் போவதில்லை. என்னை போன்றோர் இங்கு ஏராளமானவர் உள்ளனர். இங்கே வாழ்ந்த இவர்களுடனேயே என் காலத்தை கழிக்க விரும்புகிறேன். நன்றி. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.